வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
புதுச்சேரியில் மின் கட்டண உயர்வை ரத்து செய்ய கோரியும் மின்துறையை தனியார் மயமாக்குவதை கைவிட வலியுறுத்தியும் இண்டி கூட்டணி கட்சி சார்பில் இன்று ஒருநாள் பந்த் அறிவிக்கப்பட்டது. பந்த் காரணமாக புதுச்சேரி நகர மற்றும் கிராம பகுதிகளில் தொழிற்சாலைகள், வணிக நிறுவனங்கள் மற்றும் பள்ளிகள் இயக்கப்படவில்லை. பஸ்கள், ஆட்டோக்கள், டெம்போக்கள் ஓடவில்லை. அரசு பஸ்கள் போலீஸ் பாதுகாப்புடன் இயக்கப்படுகின்றன. எப்போதும் பிஸியாக இருக்கும் புதுச்சேரி நேரு வீதி கடைகள் திறக்கப்படாததால் வெறிச்சோடி காணப்பட்டது. மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டது.
Uh, since morning four o'clock, police deployment has been there uh, in all four regions of uh, uh, Puducherry. Uh, we have deployed about five hundred people in uh, Puducherry region, and uh, all buses, government and private, are plying normally for uh, schools and all, ninth class and above, and uh, we have identified twenty-nine bus routes for which uh, escort is being provided. And uh, you can see from uh, the bus stand over here, uh, for every five, six buses we are providing escort uh, till the border. So there is no uh, hurdle or any obstacle for uh, free movement of uh, people. We are ensuring that uh, all uh, colleges, uh, high schools, uh, markets are functioning normally. Uh, de- police deployment is there. Uh, so uh, the normal uh, life of a common man is not getting disturbed in any way. Thank you.
About five hundred people are deployed in uh, Puducherry region alone. Plus, uh, we have utilized uh, newly recruited uh, constables uh, who are completing their training. They have also been utilized. About one hundred twenty of them are on the field. Uh, at all major junctions, at all major uh, colleges, government offices, markets, uh, we have deployed our men. Um, uh, the situation uh, as of now at seven A M it is under uh, totally under control.
Is there any preventive uh, arrested uh, done by our police?
So far we have not taken any preventive arrest, but uh, if there is any crowd gathering, any rioters, uh, if they are coming on the streets, immediately we will effect the arrest. We have uh, all the arrest parties are ready. About uh, six arrest parties are uh, there uh, with all the riot gear and all. Uh, if we sense anything uh, like that, immediately we will effect the arrest.
Chennai Meenambakkam ஏர்போர்ட்டில் இருந்து இன்று அதிகாலை ஒன்று நாற்பது மணிக்கு சிங்கப்பூர் செல்ல ஏர் இந்தியா விமானம் நூற்று எழுபத்து நான்கு பயணிகளுடன் தயாராக இருந்தது. புறப்படுவதற்கு சற்று முன் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது கண்டறியப்பட்டது. அதை சரி செய்த பின் எட்டு மணி நேரம் தாமதமாக இன்று காலை பத்து மணிக்கு சிங்கப்பூர் புறப்பட்டு சென்றது. நாகூரில் உள்ள ஜெயலலிதா மீன்வள பல்கலையில் ஒன்பதாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக தமிழக கவர்னர் ரவி பங்கேற்றார். விழாவில் பங்கேற்று இளங்கலை, முதுகலை மற்றும் முனைவர் பட்டம் பெற்ற முன்னூற்று தொண்ணூத்தி ஒரு மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கி பாராட்டினார். இதில் தூத்துக்குடியைச் சேர்ந்த இளங்கலை மாணவி ரம்யா வினோத் பதிமூன்று தங்கப் பதக்கங்களை பெற்று அசத்தினார். பட்டுக்கோட்டையைச் சேர்ந்த மற்றொரு இளங்கலை மாணவி ஜாக்லின் வினோ மூன்று தங்கப் பதக்கங்களை பெற்றார். விழா அழைப்பிதழில் பெயர் போடாத காரணத்தால் விழாவில் கலெக்டர் பங்கேற்கவில்லை. அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் பெயர் போடப்பட்டிருந்தும் அவர் விழாவில் பங்கேற்காமல் புறக்கணித்தார்.
இன்னைக்கு வந்து கிராஜுவேஷன் நடந்தது. அஹ் இதுல வந்து ஆளுநர் கையால நான் வந்து டிகிரி சர்டிபிகேட் அண்ட் மெடல்ஸ்லாம் வாங்கியிருக்கேன். ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்றேன். இதுல வந்து நான் என்னோட யூனிவர்சிட்டி வைஸ் சான்சலர், அப்புறம் எனக்கு டீச் பண்ண எல்லா staff and நான் டீச்சிங் ஸ்டாஃப், என்னோட கூட படிச்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். அப்புறம் எங்க அப்பா, அம்மா, அண்ணா எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாங்க. அவங்களுக்கும் ரொம்ப நன்றிகள். அஹ் இன்னைக்கு இவ்வளவு மெடல்ஸ் கிடைச்சிருக்கு, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்கு வந்து அஹ் ரொம்ப ஸ்ட்ரெஸ்லாம் எடுத்துக்க வேணாம். டெய்லி நடத்துறது, அப்புறம் கொஞ்சம் எஃபர்ட் வந்து உங்க சைட்ல இருந்தும் போட்டு எக்ஸாம்ஸ் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி எழுதுங்க, போதும். அஹ் நிறைய மெடல்ஸ் வாங்கிடலாம் நீங்களும்.
நான் பிஹெச்டில மூணு அவார்ட் வாங்கியிருக்கேன். Doctor Samosa award for best thesis and fisheries technologist இல்ல. ஸோ இந்த அவார்டு எனக்கு கிடைச்சதுல ரொம்ப மிகப்பெரிய நன்றி கடன் பட்டிருக்கேன். என்னோட அப்பா, அம்மா, தங்கச்சி இந்து, அதே மாதிரி என்னோட கைடு, அவரு தான் எனக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி இது கொண்டு வரத்திற்கு காரணமே. அதே மாதிரி என்னோட members Doctor Sheryl Antony ma'am, Uma ma'am, Chidambaram sir and one and only the most lovable and வந்துட்டு என்னோட மென்டார், என்னோட கைடு எல்லாமே டாக்டர் பி அகிலன் சார். அவரோட சப்போர்ட்னால தான் இந்த மெடல் எனக்கு கிடைச்சிச்சு. இந்த மெடல் வாங்கினதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார். பிஹெச்டி பட்டம் வாங்குறதுக்கு இது ஒரு மீன்வளத்துறை என்பது புதிதான துறை. அதுல பெண்கள் இந்த அளவுக்கு பிஹெச்டி படிக்க வர்றதுங்கிறதே ஒரு மிகப்பெரிய சாதனையா நான் பாக்குறேன். அதுல I am I am feel very blessed. எங்க அப்பா, அம்மா, அதே மாதிரி என்னோட பேரண்ட்ஸ் அண்ட் டீச்சர்ஸ் எல்லாமே சப்போர்ட் பண்ணி தான் ஒரு கேர்ள் சைல்டு மீன்வளத்துறையில இந்த அளவுக்கு பிஹெச்டி வர்றதுக்கு முக்கியமான காரணம். ஸோ வித்தவுட் தேர் சப்போர்ட் என்னால எதுவும் சொல்ல முடியல. ஸோ இது வந்துட்டு ரொம்ப மிகப்பெரிய பெருமை எனக்கு.
நீலகிரி மாவட்டம் பந்தலூரில் கூடலூர் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மையம், நெல்லியாளம் நகராட்சி நிர்வாகம், ஆல் the children அமைப்பு மற்றும் தேவால வனத்துறை சார்பில் தேசிய ஓசோன் தின விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. புது பஸ் ஸ்டாண்டு பகுதியில் துவங்கிய நிகழ்ச்சிக்கு நகராட்சி கமிஷனர் முனியப்பன் தலைமை வகித்தார். ஊர்வலத்தை நெல்லியாளம் நகரமன்ற தலைவர் சிவகாமி துவக்கி வைத்தார். இதில் பள்ளி மாணவர்கள், வார்டு கவுன்சிலர்கள் மற்றும் நகராட்சி பணியாளர்கள் கைகளில் மரக்கன்றுகளுடன் ஊர்வலத்தில் பங்கேற்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். ஊர்வலத்தில் பங்கேற்ற அனைவருக்கும் தேவால வனத்துறை சார்பில் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டன. கரூர் மாவட்டம் வெண்ணெய்மலையில் பிரசித்தி பெற்ற சுப்பிரமணிய சுவாமி கோயில் உள்ளது. இக்கோயில் இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. கோயிலுக்கு சொந்தமான நூறு ஏக்கர் நிலம் கோயில் அருகே உள்ளது. இதை சிலர் ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக ஆக்கிரமித்து விவசாயம் செய்து வருகின்றனர். கோயில் நிலத்தை மீட்கும் நடவடிக்கையில் இந்து அறநிலைத்துறை அதிரடியாக களம் இறங்கியது. இதையடுத்து தனியார் பெயரில் இருந்த கோயில் நிலத்தின் பட்டாக்கள் ரத்து செய்யப்பட்டன. அடுத்த கட்ட நடவடிக்கையாக கோயில் நிலத்தை விட்டு பதினைந்து நாட்களுக்குள் வெளியேறும்படி ஆக்கிரமிப்பாளர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. எனினும் ஆக்கிரமிப்பாளர்கள் அசைந்து கொடுக்கவில்லை. இதையடுத்து ஆக்கிரமிப்பு நிலங்கள் சர்வே செய்து எல்லைகள் வரையறுக்கப்பட்டன. தொடர்ந்து போலீஸ் பாதுகாப்புடன் ஏழு இடங்களில் புதிய சர்வே எண்ணுடன் கோயிலுக்கு சொந்தமான நிலம் என தகவல் பலகை வைக்கப்பட்டது. இதனால் கடுப்பான ஆக்கிரமிப்பாளர்கள் அதிகாரிகளோடு வாக்குவாதம் செய்தனர். அறிவிப்பு பலகையை கிழித்து எறிந்தனர். தட்டி கேட்ட போலீஸ் மற்றும் அறநிலை அதிகாரிகளுடன் ஆக்கிரமிப்பாளர்கள் கடும் வாக்குவாதம் செய்தனர். ஒரு கட்டத்தில் இரு தரப்புக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதில் சம்பூர்ணம் என்பவருக்கு காயம் ஏற்பட்டது. அவரை உடனே ஆம்புலன்ஸில் ஏற்றி அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பினர்.
இருதரப்பு மோதலால் அப்பகுதியே கலவர பூமியாக மாறியது. இதையடுத்து கூடுதல் போலீஸ் வரவழைக்கப்பட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டன. கோயில் செயல் அலுவலர் சுகுணா தன்னை தாக்கியதாக சம்பூர்ணம் என்பவரும் அரசு பணியை செய்ய விடாமல் தடுத்ததாக செயல் அலுவலர் சுகுணாவும் போலீசில் புகார் கூறினர். இருதரப்பு புகார்கள் மீது போலீசார் தனித்தனியாக வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். கலவர பூமி இரத்த பூமியாக மாறுவதற்கு முன் ஆக்கிரமிப்புகளை முழுமையாக அகற்ற அறநிலைத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர்.
போலீஸ் பாதுகாப்பு கொடுத்தான் சட்டம் வந்து சட்டம் கிடையாது.
சொல்லி கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு அவ்வளவுதான் உங்களுக்கு அடுத்த வாரம் திங்கக்கிழமை போங்க, அவ்வளவுதான் திங்கக்கிழமை போங்கிறாங்க. எங்களுக்கு நிக்க வச்சு இந்த மாதிரிங்கிற ஒரு அறிகுறி கூட சொல்ல, கோயில் ரெக்கார்டு இவ்வளவு ரெக்கார்டு இருக்குதுங்கிறத கூட எங்ககிட்ட இன்னும் இதுவரையில் காட்டல. எங்க கிட்ட இருக்குது பதினாறு ரெக்கார்டு இருக்குது. அவங்க எத்தனை ரெக்கார்டு வச்சிருக்காங்க? நூத்தி முப்பது வருஷத்து கரை கரை பத்திரத்துல இருந்து பதினாறு ரெக்கார்டு இருக்குது கவர்மெண்ட்ல இருந்து கொடுத்ததே. இவங்க
கண்டெம்ட் பெட்டிஷன் போட்டாங்க. அந்த அந்த தீர்ப்பை வந்து நீங்க செயல்முறைப்படுத்தல, அப்ப கோர்ட் அவமதிக்குதுன்னு சொல்லி கேஸ் போட்டாங்க. அந்த கேஸ்ல இப்ப ரிப்பீட்டடா எல்லாத்தையும் வர சொல்லாங்க ஸ்டேட்டஸ். இவங்க சில சின்ன சின்ன இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணதெல்லாம் ஏத்துக்கிற முடியாதுன்னு சொல்லி கோர்ட்டு சொல்லுது. அதுலயே என்ன
பேசிக்கிட்டே இருந்தா மட்டும் ஆயிருமா?
நெல்லை மாவட்டம் மாஞ்சோலை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி தேயிலை தோட்டங்களில் ஒப்பந்த காலம் முடிவடைய உள்ளதால் அங்குள்ள தொழிலாளர்களை விருப்ப ஓய்வில் வெளியேற்றும் பணி நடக்கிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கோர்ட் மற்றும் மனித உரிமை ஆணையங்களில் வழக்கு உள்ளது. இச்சூழலில் தொழிலாளர்களை இடமாற்றம் செய்யக்கூடாது என வலியுறுத்தி தேசிய மனித உரிமை ஆணையத்திடம் புதிய தமிழகம் கட்சித் தலைவர் கிருஷ்ணசாமி புகார் அளித்தார். இதுகுறித்து கள ஆய்வு நடத்தி அறிக்கை தாக்கல் செய்ய ஆணையம் உத்தரவிட்டது. இதையடுத்து தேசிய மனித உரிமை ஆணைய டிஎஸ்பி ரவிசிங் மற்றும் ஆய்வாளர் யோகேந்தர் குமார் திரிபாதி தலைமையில் விசாரணை குழு அமைக்கப்பட்டது. இக்குழுவினர் Nellai collector Karthikeyan, S P Silambarasan மற்றும் அனைத்து துறை அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தியது. புதிய தமிழகம் கிருஷ்ணசாமியிடமும் விசாரணை நடத்தியது. அவர் அளித்த ஆவணங்களை பெற்றுக் கொண்டது. இக்குழு தொடர்ந்து முகாமிட்டு கள ஆய்வு செய்யவுள்ளது.
எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக தூத்துக்குடி மீனவர்கள் இருபத்தி இரண்டு பேரை இலங்கை கடற்படை சமீபத்தில் கைது செய்தது. அவர்களில் பனிரண்டு மீனவர்களுக்கு இலங்கை மதிப்பில் மூன்று கோடியே ஐம்பது லட்சம் அபராதம் விதித்து இலங்கை கோர்ட் உத்தரவிட்டது. மற்றொரு வழக்கில் பத்து மீனவர்களுக்கு இலங்கை மதிப்பில் மூன்றரை கோடி ரூபாய் அபராதம் விதித்து உத்தரவிட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பத்து மீனவர்களில் ஏழு மீனவர்கள் இலங்கை நீதிமன்ற வளாகம் முன் தர்ணா போராட்டம் செய்தனர். இலங்கை போலீசார் அவர்களை சிறையில் அடைத்தனர்.
යන්න බෑ කියලා වෙන දෙයක් ඒගොල්ලන් ඉන්දියන් හමුදාවට අන්තිමට ආණ්ඩුවට ඒගොල්ලන් මැදිහත් වෙන්න කියලා. ඔව්. නෑ නෑ අල්ල දැන් ඒගොල්ලන්ට දඬුවම් දීලා අවුරුදු මාසයක්. ඒ දඬුවම් පිළිගන්න
சேலம் மாவட்டம் மண் நாயக்கன்பட்டியை சேர்ந்தவர் பழனிசாமி, மூட்டை தூக்கும் தொழிலாளி. இவர் சமீபத்தில் பழங்கால நாணயங்களை வைத்திருப்போர் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம் என்ற விளம்பரத்தை பேஸ்புக்கில் பார்த்துள்ளார். அதில் கொடுக்கப்பட்ட செல்போன் எண்ணை தொடர்பு கொண்டு பேசினார். மறுமுனையில் பேசிய ஆசாமி பழைய நாணயங்களை கொடுத்தால் பல லட்சம் திருப்பித் தருவதாக கூறினார். இதற்காக மத்திய அரசுக்கு வரி செலுத்த வேண்டும் என கூறி பழனிசாமியிடம் சில மாதங்களில் மூன்று லட்சத்து எண்பத்தி இரண்டாயிரம் ரூபாயை வங்கி மூலம் ஆசாமி பெற்றார். ஆனால் சொன்னபடி பழைய நாணயங்களை பெற்று பல லட்சம் ரூபாய் தராமல் ஆசாமி கம்பியை நீட்டினார். தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த பழனிசாமி கோவை சைபர் கிரைம் போலீசில் புகார் கூறினார். விசாரணை நடத்திய போலீசார் சேலத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஐந்து பேரை கைது செய்தனர். இவர்கள் ஐவரும் சைபர் கிரைமில் ஈடுபடுவதற்காக ஹரியானாவில் பிரத்யேக பயிற்சி பெற்றவர்கள் என்பது அதிர்ச்சி அளித்தது. மின் கட்டண உயர்வை கண்டித்து புதுச்சேரியில் எதிர்க்கட்சிகள் இன்று பந்த் அறிவித்து நடத்தின. பந்த் தொடர்பாக அதிமுக செயலாளர் அன்பழகன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
ஆக இந்தியா கூட்டணி சார்பில் நடத்தப்பட்ட இந்த பந்த் என்பது முழுமையாக வெற்றி பெறவில்லை. பல இடங்களில் அப்பாவி பொதுமக்கள் பஸ் நிலையத்தில் பஸ்ஸுக்கோசம் காத்துக்கிறாங்க. அரசுக்கு ஆதரவான பஸ்ஸுகளும் இந்த எதிர்கட்சிகளுக்கு ஆதரவான பஸ்ஸுகள் மட்டும்தான் ஓட்டப்படவில்லை. நிறைய பேருந்துகள் காலையிலேருந்து ஓட்டப்பட்டது. மீன் மார்க்கெட்டு, இங்கே இருக்கிற மீன் மார்க்கெட்டு எல்லாமே திறக்கப்பட்டது. மலர் கடைகள் திறந்து விற்பனை செய்யப்பட்டன. காய்கறி கடைகள், உழவர் சந்தையெல்லாம் முழுமையாக விற்பனை செய்யப்பட்டன. ஆட்டோக்கள், டெம்போக்கள்லாம் ஓடிந்து. பத்து மணிக்கு மேல இந்த இந்தியா கூட்டணிக்கு செய்த அராஜகத்தால எல்லாம் பயந்து நிறைய பேர் கடை சாத்தினாங்க. எப்படி இந்த அராஜகம் நடந்ததுன்னா இந்த காவல்துறையும் இந்த வந்து ஆட்சியும் தான் அது முதல் காரணம். இவங்களை பிடிச்சி பிரிவென்ட் அரெஸ்ட் போட்டிருந்தீங்கன்னா இவ்வளவு பிரச்சனையே கிடையாது. பிரிவென்ட் அரெஸ்ட் ஏன் பண்ணல? ஏடிஎம்கே பண்ணும்போது இவங்களை ஏன் பண்ணல? இதுதான் எங்களுடைய நியாயமான கேள்வி. இந்த கேள்விக்கு வந்து காவல்துறையில் இருக்கக்கூடிய டிஜிபி பதில் சொல்லணும். எனக்கு என்கிட்ட இந்த கடிதம் வாங்கினார் இல்லையா எஸ்எஸ்பி, அவர் எனக்கு பதில் சொல்லணும். நீங்க என்ன காக்கி சட்டை போட்டுன்னு வந்து காவல்துறை வேலை செய்றீங்களா, இல்ல காங்கிரஸுக்கு திமுகவுக்கு வந்து வேலை செய்றீங்களான்னு எங்களுக்கு தெரிஞ்சாகணும். சட்டத்தினுடைய ஆட்சி நிலைநாட்டப்படணும் காவல்துறை மீது. எங்களுக்கு இப்ப காவல்துறை மீது நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இந்த காவல்துறைக்கு உத்தரவிட்டது யாரு? வெளிநாட்டில இருந்தே உள்துறை அமைச்சர் உத்தரவிட்டாரா? இல்ல நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் நீங்க யாரையும் கைது செய்யாதீங்க, இவங்களாம் நல்லவங்க, எப்பவுமே என் கூட தான் இருப்பாங்க, என் பாக்கெட்ல தான் நான் அவங்கள வச்சுக்கிறேன், இந்த புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்தது மட்டும் எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களே இல்லாத ஒரு சூழ்நிலையை நான் உருவாக்கி வச்சிருக்கிறேன், நீங்க இவங்களை கைது பண்ணிட்டு ஏதாவது அவர் பிரச்சனை ஆகிட போகுதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு உத்தரவிட்டாரா? எங்களுக்கு தெரியணும் இல்லையா? அப்போ ஒரு ஆட்சியை வைத்துக்கொண்டு இந்த மின்துறை கட்டணத்திலிருந்து உயர்வை வைத்துக்கொண்டு திமுக, காங்கிரஸ், பிஜேபி, என்ஆர் காங்கிரஸ், நீங்க ஏன் ஒரு கபட நாடகத்தை நீங்க இங்க இன்னைக்கு வந்து வந்து நிறைவேற்றிருக்கிறீங்க? நாங்கள் உயர்த்துற மாரி உயர்த்துவோம், நீ பந்து நடத்துற மாரி நடத்து, நான் வந்து இந்த பந்துக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி நானே முதலமைச்சராக இருந்து கொண்டு உங்களுக்கு ஒன்றாவதுலேருந்து எட்டாவது வரைக்கும் ஸ்கூல் லீவுன்னு நான் சொல்கிறேன். இது ஒன்று சொன்னால் போதாதா? ஆட்டோ ஓடாது, டெம்போ ஓடாது, முதலமைச்சரே சொல்கிறார் ஆட்டோ ஓடாது, டெம்போ ஓடாது, அதனால பிள்ளைங்க பாதிக்கப்படும். அண்டர்ஸ்டுட். இது பார்த்துங்க, பிள்ளைங்க பாதிக்கப்படும். ஒன்றாவதுலேருந்து எட்டாவது வரைக்கும் ஸ்கூல் லீவு. பந்த் என்பது சட்டவிரோதமான ஒரு செய்கை என்பது என்று பல முறை சுப்ரீம் கோர்ட் வந்து தீர்ப்பளித்திருக்குது. அப்ப இந்த பந்துக்கு ஆதரவு அளிக்கிறவங்களும் குற்றவாளி தானே? யாரா இருக்கட்டுமே. எப்படி ஒரு பந்துக்கோசம் வந்து ஒரு அரசு இயந்திரத்தை முடக்கம் செய்து லீவ் விடுறீங்க? எந்த சட்டத்தின் கீழ் லீவ் விடுறீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலையே இதெல்லாம். இந்த நாடகம் வந்து வரும். இது இது போன்ற நாடக செயல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நிச்சயமாக எதிரொலிக்கும். ஆட்சியில் உள்ளவர்கள் கட்டாயமாக வீட்டுக்கு போவாங்க. அவங்க வீட்டுக்கு போனால் நம்ம வந்து அண்ணன் எப்போ காலியாகும், திண்ணை எப்போ நம்ம போய் உட்காரலாம்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களும் இது கூட சேர்ந்து போவாங்க. ஒரே ஒரு வேண்டுகோள், இந்த பந்தை ஆதரித்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு பந்தை நடத்திய எதிர்கட்சிகள் நன்றி சொல்லிக்கிறீங்க, திமுகவும் காங்கிரஸும். ஓகே, அவங்களுடைய நன்றியை அவர் ஏற்றுக்கொண்டார். யார் ஏற்றுக்கொண்டே? அவர் ஒன்றும் மறுக்கல, ஒரு நன்றிலாம் எனக்கு வேணாம்னு சொல்ல.